Jaffna வந்து புட்டை தடை பண்ணிட்டா அவங்களோட நிலைமை வந்து என்ன மாதிரி இருக்கும்?
புட்டை பண்ணா நிறைய பேர் செத்துருவாங்க.
புட்டை வந்து தடை பண்ணிட்டாங்கன்னா ஆட்கள் இல்லாத இடமா தான் இருக்கு யாழ்ப்பாணம்.
சோறுக்கு ஒரு காம்படிஷன் வரேன்னா அது புட்டோட தான் வரும் இல்லையா?
தான் வரும். அதுலேயும் சோறு தோத்துரும்.
சரி, இப்போ இந்த புட்டை வந்து அரசாங்கம் தடை செஞ்சுட்டாங்கன்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
புட்டு சாப்பிடாம ஏதாவது சாப்பிட்டுன்னு இருப்போம்.
ஒரு 2000 3000 கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
2000-3000 கிலோ இந்த வயிற்றுக்குள்ள போயிருக்கு இல்லையா? புட்டு மட்டுமே போயிருக்கு.
கிழமை
போர் அடிக்காதா புட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு?
பழைய
ஏதாவது கேஜா அப்புறம் புகைப்பையால் அடிப்போம்.
அதேதான். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோங்க. வந்தோடனே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யாழ் மண்ணோட வாசம் இருக்குல்ல, பப்பா ரொம்பவே நல்லா இருக்கு. அதோட இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண மக்கள்கிட்ட வந்து சில கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சரி அண்ணா வந்து சொல்லுங்க, இப்போ ஜஃப்னா வந்து புட்டை தடை பண்ணிட்டா அவங்களோட நிலைமை வந்து என்ன மாதிரி இருக்கு?
புட்டை பண்ணா நிறைய பேர் செத்துருவாங்க.
நிறைய பேர் செத்துருவாங்க. ஸோ ஜஃப்னாவோட ஒரு தேசிய உணவே புட்டு அப்படின்னு சொல்லலாம் என்ன? சரி, புட்டு தான்.
யாழ்ப்பாணத்து தேசிய உணவே புட்டு தான்.
புட்டை வந்து தடை பண்ணிட்டாங்கன்னா ஆட்கள் இல்லாத இடமா தான் இருக்கு யாழ்ப்பாணம்.
ஆட்கள் இல்லாமல் அப்படியே யாழ்ப்பாணத்தை தாண்டி எல்லா மக்கள் வந்து வேற ஊருக்கு போயிடுவாங்கன்றீங்க.
கேரளா போயிடும்.
சரி, நீங்க வந்து சொல்லுங்க.
ஏன்னா கேரளால அந்த புட்டு இருக்கு, அடுத்து
கேரளா புட்டு. ஆனா என்னதான் இருந்தாலும் யாழ்ப்பாண புட்டு வந்து ஒரு தனி ஸ்பெஷல் இல்லையா?
மறக்கவே முடியாது.
மறக்கவே முடியாது. அது வந்து அதுவும் உண்மை.
உண்மை உண்மை.
இப்போ யாழ்ப்பாண புட்டை பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் போட்டு சாப்பிடலாம், சில எல்லாமே போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்.
எல்லாமே போட்டு சாப்பிடலாம். மாம்பழம் போட்டு சாப்பிடலாம்.
அதான் சோறுக்கு ஒரு காம்படிஷன் வரேன்னா அது புட்டோட தான் வரும் இல்லையா?
புட்டோட தான் வரும். அதுலேயும் சோறு தோத்துரும்.
அதுலேயும் சோறு தோத்துரும். இதை வந்து நோட் பண்ணி ஆகணும் மக்களே.
எங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பிரச்சனையாக இருக்கும்.
கஷ்டமா தான் இருக்கும்
ஆனால் இது ஏன், எதுக்கு, எதற்காக என்ற கேள்விகள் எங்களுக்குள்ள நம்பும்.
விளம்பு. அதை வந்து நாங்கள் ஒரு போராட்டமாகவும் மாற்றுவோம் இல்லையா?
ஆனால் மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் கிடைக்கலாம், அப்படியும் உருவாக்கலாம் கண்டிப்பாக.
ஓகே, புட்டு சாப்பிடு ஒரு சங்கம்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு நாங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணுவோம்.
ம்.
சரி, இப்போ இந்த புட்டை வந்து அரசாங்கம் தடை செஞ்சுட்டாங்கன்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
புட்டு சாப்பிடாம ஏதாவது சாப்பிட்டுன்னு இருப்போம்.
ஏதாவது சாப்பிட்டு இருப்பீங்க. பட் என்ன சாப்பிட்டாலும் புட்டு மாதிரி வராது இல்லையா?
ஆ.
சரி, நீங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் ஒரு கிழமையில எத்தனை தடவை புட்டு சாப்பிட்றீங்க?
நைட்டில் கூடுதலாக ஒவ்வொரு நாள் நைட்டில் இடியாப்பம் புட்டு, இடியாப்பம் கிழமையில 2 நாள், மற்ற எல்லாமே புட்டு தான்.
இடியாப்பம்
7 நாள் புட்டு சாப்பிடலாம்.
7 நாள்.
7 நாள் 7 நாள் புட்டு தான்.
7 நாளும் அதை 7 நாள் கொடுத்தாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க. நம்ம சாப்பிட்டு தான் அடுத்த வேலை செய்வோம் இல்லையா?
புட்டு தான். புட்டுக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லாம்.
புட்டுக்கு அப்புறம் தான் மச்சான். புட்டுக்கு என்னது வந்து நல்லா இருக்கும், என்ன போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்?
புட்டுக்கு எல்லாமே போட்டு சாப்பிடலாம். இதுதான் போட்டு சாப்பிடலாம் எல்லாருக்கும் ஒன்று சொல்லலாம்.
பட் உங்களோட ஃபேவரட் என்னது?
என்னோட ஃபேவரட் வந்து புட்டும் மிளகா பொரியல், சம்பல்
மிளகா பொரியல், சம்பல். பா, கேட்கும் போதே வாய் ஊறுது. என்ன அப்படி
அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். இதைத்தான் சொன்னா அது கோவிக்கும், அதுதான் சொன்னா இது கோவிக்கும்.
ஆனா இதை கோதிக்கும். அப்புறம் வீட்டுல வேலை கரைச்சல் ஆயிரும். நாங்க புட்டை வந்து தப்பா பேசணும்னா வீட்டுல அப்புறம் புட்டை வைக்க மாட்டாங்க, நம்ம நிலைமை வந்து இதாயிரும் இல்லையா?
ஆமா.
நான் காலையிலையும் பிட்டு தான் சாப்பிடணும், கடையில் சாப்பிடணும்.
ஓகே,
பிட்டு நான் கொண்டு ஒரு நாளைக்கு பிட்டு இடியப்பம் ரெண்டும் தான், காலை உணவு ரெண்டும் தான்.
அப்ப 7 நாள் கொடுத்தாலும் நீங்க வந்து டயர்டே இல்லாம சாப்பிடுவீங்க.
ஓ ரைட். ஆனால் அதுக்காக நான் உப உணவு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
சரி அண்ணா, இப்போ பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
அது கிழமை ஃபுல்லாக கிழமை ஃபுல்லாக
கிழமை ஃபுல்லா அப்புறம் உங்களுக்கு போர் அடிக்காதா புட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு?
பழைய
ஏதாவது கேச்சா அப்புறம் புகைப்பையால் அடிப்போம்.
அதேதான் அதேதான் அதேதான். அதாவது கட்டாயப்படுத்தி புட்டு கொடுப்பாங்கல்ல, கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பழகிட்டு
ஆ ஆ
பழைய பழைய
புட்டு இல்லாம நம்மளால முடியாதுன்ற மாதிரி ஆயிட்டு.
ஆ
சரி, அந்த புட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கலையாண்ணா?
சரி, கடைசி மட்டும் இருக்காது.
கடைசி மட்டும் இருக்காது. சரி, இப்போ பிறந்தது வந்து இது வரைக்கும் எத்தனை கிலோ புட்டை நீங்க சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
நார்மலாக ஒரு நாளைக்கு 150 கிராம் 200 கிராம் வச்சாலும் ஒரு நேர உணவுக்கு ஒரு 2000 3000 கிலோ இது நம்ம நினைக்கிறேன்.
100 கிராம். ஓகே. 2000 3000 கிலோ இந்த வயிற்றுக்குள்ள போயிருக்கு இல்லையா? புட்டு மட்டுமே போயிருக்கு.
அப்புறம் அதுக்கு கழிவறை என்னொன்று இருக்குது தானே, கழிப்பண்டு மைனஸில் போயிடும்.
சரி, ஆமா,
பிறந்த காலத்தில் என்று சொன்னால் புட்டு சாப்பிட்ட காலம் தான் கூட, சோறை விட புட்டு சாப்பிட்ட காலம் தான் கூட.
புட்டு ஒரு எத்தனை கிலோ சாப்பிடுவீங்க இது வரைக்கும்? ஒரு 15,000 கிலோன்னு சொல்லிடலாமா?
ஓ, 15 20,000 கிலோ கூட சாப்பிட்டுருக்கலாம்.
20,000 கிலோ. ஆனா இன்னும் வந்து அந்த புட்டு உங்களுக்கு வெறுக்கல இல்லையா?
வெறுக்காது,
3 வேளை கொடுத்தாலும் புட்டு ஓகே.
வெறுக்கக்கூடிய சாப்பாடு இல்லையே புட்டு,
புட்டு அதுதான், எவ்வளோ சாப்பிட்டாலும் அது வந்து நமக்கு அந்த ஒரு எனர்ஜியை தரும் இல்லையா?
ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
அந்த புட்டுக்கு என்ன காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும்?
முட்டை
சிக்கன் கறி ஏதாவது
சிக்கன் கறி,
முட்டை
சிக்கன் கறி.
முட்டை. முட்டை என்ன அவிச்ச முட்டையா பொரிச்ச முட்டை.
பொரிச்ச முட்டை பொரிச்ச முட்டை.
அந்த பொரிச்ச முட்டையை அப்படியே எடுத்து போட்டு அப்படியே குழச்சிட்டு வாயில வைக்கும் போது அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கு இல்லையா?
ஆ
அதோட தம்பி சொன்னாரு சிக்கன் குழம்பா, சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரியலும் ஓகே, குழம்பும் ஓகே.
ஆ ஆ சிக்கன் பொரியலும் ஓகே. ஆ ஆ
அப்போ ஆக மொத்தத்தை என்ன சொன்னீங்கன்னா புட்டோட எது போட்டாலும் சாப்பிட்டாலும் ஓகே.
ம்
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அந்த புட்டும் மாம்பழமும் வாழைப்பழமும் போட்டு சாப்பிடுவாங்களே, அது என்ன மாதிரி இருக்கும்?
அது
அதுவும் நல்லா தான் இருக்கு.
அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட அந்த கறியோட சாப்பிட்றது தான் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா?
ஆ ஆ
புட்டும் கருவாட்டு கறி
அது அது நீங்க அப்படி சொல்லும் போதே அந்த டேஸ்ட் வந்து நாக்குல வருது இல்லையா?
அது வேறு லெவலில் இருக்கும். அதான்
சரி, அதோட கேர்ள்ஸ் வந்து ஏன் அந்த புட்டு செய்யறதை வந்து செய்யறாங்க டெய்லி? ஏன் செய்யறாங்க புட்டை? அது செய்யறதுக்கு ஈஸியா இருக்கா, இல்லாட்டி அந்த டேஸ்ட் பிடிச்சி செய்யறாங்களா?
இலகுவான, மிகவும் இலகுவாக உடனடியாக சமைக்கக்கூடிய ஒரு உணவு.
சரி,
மற்றும் சில உப உணவுகள் சேர்த்து சாப்பிட்றதுக்கு மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு.
விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு அதான் மோஸ்ட்லி யாழ்ப்பாணத்தாக்கள் வந்து புட்டு சாப்பிட்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அதான் ஒரு தேசிய உணவாகவும் சொல்லலாம்.
ம்
நாங்கள் புட்டுக்கு சம்பளும் புட்டும் நைட்டுக்கு அதுதான் கூடுதலாக சாப்பிட்றது.
புட்டும் சம்பளம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா புட்டும் குழம்பும் வந்து நல்லா இருக்கும், அந்த அப்படியே அதை குழச்சி சாப்பிடும்போது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நண்டு குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாம் சொல்லுவாங்க.
நாங்கள் நைட்டுக்கு கூடுதலாக வந்து சுகமான வேலை தானே, வீட்டையும் சுகமான வேலை. அப்போ அதுக்காக ஒரு சொதியும் சம்பளும் புட்டும் வந்து ஈஸியாக இருக்கும்.
புட்டு ஓகே. அப்போ உங்களுக்கு வந்து புட்டு தான் ஃபேவரட். மைனஸ்ல அது போயிடும், நாங்கள் வந்து திருப்பி போக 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 போட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஆனால் இவ்வளவு சாப்பிட்டும் நமக்கு வந்து புட்டு போர் அடிக்காது.
ம்
இப்போ இவ்வளோ
இல்லை, சில விஷயங்கள் போர் அடிச்சு போகும் சில பேருக்கு.
புட்டு விஷயத்துல போர் அடிக்காதுன்றீங்க என்ன?
உள்ளம் சார்ந்த விஷயம் தானே.
உள்ளம் சார்ந்த விஷயம்தான்.
திரும்ப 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 ஒரே விஷயத்தை பார்க்குறதும் வந்து உளவியலில் வந்து உள்ளமும் மைண்டை ஏற்றுக்கொள்ளாது.
ஆமா.
அதாவது ரிஜெக்ட் பண்ண தான் செய்யும். என்ன சொன்னால் இதை தவிர்த்து கொள்ள நினைக்கும். திரும்ப மீண்டும் ஒரு இடையில ஒரு வேறு உணவோட பயணம் பண்ணிவிட்டு மீண்டும் அதை திரும்ப எடுக்கக்குள்ள அது நல்லாயிருக்கும்.
பண்ணும்போது நமக்கு புட்டு தான் வேணும் அப்படிங்கிறத நம்ம புட்டை சாப்பிட்றோம் இல்லையா? சரி, அப்போ புட்டு வந்து இப்போ வீட்டில் ஏன் அடிக்கடி புட்டு செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க கிழமையில 7 நாளும் புட்டு செய்கிறாங்க அப்படின்னு.
ஆ
உங்களுக்கு அந்த சலிப்பு தட்டலையா? என்னடா டெய்லி இந்த புட்டு தான் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சலிப்பு தட்டலையா உங்களுக்கு?
சலிப்பு தட்டினது தான். வேறு ஏதாவது சொன்னால் கோப்பையால் அடிக்க.
அப்போ ஒன்றும் செய்யறதில்ல. அப்படியே போடுறத சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும் இல்லையா?
அது சாப்பிட தான் வேணும்.